நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜ தாசன் தேசிக பிரிய தாசன். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவில் காஞ்சிபுரம் பிரம்மோற்சவம் நேற்று முடிவடைந்த நிலையில் இன்று முதல் நாள் விடையாத்தி உற்சவம் நூற்றுக்கால் மண்டபத்தில் புண்ணியக்கோட்டி விமான திருவாராதனம் தற்போது முடிவடைந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் புறப்பாடாகி இருக்கின்றது. திருவடி கோயில் புறப்பாடு, பத்தி உலாத்தல் சேவை மற்றும் கண்ணாடி அறை எழுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் பெருமாள் கோவிலில் விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் முடிவடைந்த நிலையில் இன்று சாயங்கால உற்சவமாக முதல் நாள் விடையாத்தி உற்சவம் நடைபெற இருக்கின்றது. நூற்றுக்கால் மண்டபத்தில் திருவாராதனம் கண்டு நமக்கெல்லாம் சேவை சாதித்த வரதராஜ சுவாமி உற்சவர் இன்னும் சிறிது நேரத்தில் புறப்பாடாகி திருவிடுகோயில் ஏற இருக்கின்றார். திரும்புகாலில் கண்ணாடி அறைக்கு ஏற இருக்கின்றார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம். விஸ்வாவசு வருட பிரம்மோற்சவம் நேற்று முடிவடைந்த நிலையில் விடையாத்தி உற்சவம் இன்று முதல் நாள் உற்சவம். அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜ சுவாமி புறப்பாடு, விடையாத்தி முதல் நாள் உற்சவ புறப்பாடு, திருவடி கோயில் புறப்பாடு, திரும்புகாலில் கண்ணாடி அறை எழுதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம்.
விடையாத்தி உற்சவம் முதல் நாள் சாயங்கால உற்சவம். திருவடிக்கோயில் புறப்பாடு. அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் உற்சவர் நூற்றுக்கால் மண்டபத்திலிருந்து திருவடிக்கோயில் புறப்பாடு. டி என் பால.கேசவன், காஞ்சிபுரம். ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன்.
முதல் நாள் விடையாத்தி உற்சவம். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோவிலில் பிரம்மோற்சவம் நேற்று முடிவடைந்த நிலையில் விடையாத்தி உற்சவம் முதல் நாள் உற்சவம். உற்சவர் வரதராஜ சுவாமி திருவிடை கோயில் புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன் தாசன்.